இயக்குனரும் நடிகை தேவயானி அவர்களின் கணவருமான நடிகர் ராஜகுமாரன் அவர்கள் விஜய் பற்றிய சில விமர்சனங்களை பதிவு செய்திருக்கிறார். இது பழைய இன்டர்வியூவா என்னன்னு தெரியல, ஆனா இப்போ சமூக வலைதளங்கள்ல இது வைரல் ஆயிட்டு இருக்கு. ரொம்ப தெளிவாக தன் கருத்துக்களை அவர் பகிர்ந்திருக்கிறார். பாருங்க.
மக்களுக்கு நல்லது பண்றதுக்கு தான் நான் இதுக்கு போறேன்னு சொன்னா நான் அதை ஒத்துக்க மாட்டேன். ஒரு இரநூறு கோடி சம்பளம் வாங்க ஒரு அளவுக்கு இருக்கிற நீங்க அதை வச்சுட்டு மக்களுக்கு எவ்வளவோ நல்லது பண்ணலாம். ஒரு அரசாங்கத்தால முடியாத கூட நீங்க செய்யலாம். அவருக்கு வந்து அரசாங்கத்தையே ஆளணும், இல்லை அரசாங்கத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இந்த சினிமாவை மட்டும் ஆண்டா பார்த்தா சினிமாவை நிச்சயமா அவர் ஆள்கிறார், நாட்டையும் ஆளணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. நல்லது செய்யறதுன்னா நம்ம நம்மகிட்ட பணம் இருந்தா நம்ம எவ்வளவோ நல்லது செய்யலாம். அதை வருஷம் ரெண்டு படம் நடிச்சுட்டு நானூறு கோடியில நூறு கோடி வச்சுட்டு முந்நூறு கோடியை மக்களுக்கு நம்ம செய்யலாம். கவர்மெண்டால கூட செய்ய முடியாது வருஷத்துல அவ்வளோ நல்லது. ஆக அதுதான்
அது அரசியல்ங்கிறது மக்களுக்கு நல்லது
அதெல்லாம் கிடையாது. அப்படி சொன்னா அது தவறு.